நாயகம் செல்லல்லா கலிக செல்லவர்கள் சொன்னார்கள் கிழமைகளிலேயே மிகச்சிறந்த கிழமை எது தெரியுமா சூரியன் உதிக்கிற கிழமைகளில் மிகச்சிறந்த கிழமை வெள்ளிக்கிழமை என்றார்கள் அதை தொடர்ந்து அல்லாவுடைய ரசூல் சொன்னார்கள் வெள்ளிக்கிழமை தான் நம்முடைய தந்தை ஆதம் அழகி சலாத்து வசலாம் படைக்கப்பட்ட நாள் அந்த வெள்ளிக்கிழமை தான் நம்முடைய தந்தை ஆதம் அழகி சலாத்து வசலாம் சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்ட நாள் அந்த வெள்ளிக்கிழமைதான் சொர்க்கத்தில் இருந்த அவர் தவறுக்காக வேண்டி தண்டிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்ட நாள் அந்த வெள்ளிக்கிழமைதான் அதற்காக வேண்டி அவர் அல்லாவிடத்திலே தௌபா செய்யும் பொழுது அந்த பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டதும் வெள்ளிக்கிழமைதான் ஆதம் அலைகி சலாத்து வசலாம் மரணித்ததும் வெள்ளிக்கிழமைதான் உலக அழிவு நாளும் வெள்ளிக்கிழமை தான் எவ்வளவு அற்புதமாக சொல்கிறார்கள் பாருங்கள் முதல் மனிதர் வெள்ளிக்கிழமையாம் அவருடைய இறப்பும் வெள்ளிக்கிழமையாம் மனித சமூகத்தை அல்லாவுத்தாலா இந்த உலகத்தில் படைத்ததும் வெள்ளிக்கிழமை ஒட்டுமொத்த மனித சமூகத்தையும் அல்லாஹ் அழிப்பது வெள்ளிக்கிழமை எவ்வளவு பொருத்தமாக நபிகள் நாயகம் செல்லல்லா கொலைக செல்லமர்கள் கூறுகிறார்கள் பார்த்தீர்களா கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள் நசை என்கிற நபிமொழி தொகுப்பில் ஆயிரத்தி நானூத்தி பதிமூன்றாவது நபிமொழி இந்த நபிமொழியை பாருங்கள் வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய நாளில் உலக அழிவு நாள் ஏற்படும் என்று ரசூலுல்லாய் செல்லல்லா அலை செல்லம் கூறிவிட்டார்கள் அல்லாஹனுடைய ஏற்பாட்டின்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த பூமிக்கு மேல் இருக்கிற உயிரினங்கள் மனிதனை தவிர உள்ள உயிரினங்கள் என்ற அதிசலே வாசகம் இடம்பெறுகிறது இந்த பூமிக்கு மேல் இருக்கின்ற மனிதர்களை தவிர உள்ள அனைத்து உயிரினங்களும் வெள்ளிக்கிழமை வந்தால் சூரியனுடைய உதிய அந்த வெள்ளிக்கிழமை முற்பகலை எதிர்பார்த்து காதுகளை தாழ்த்தி மிகுந்த கவனத்தோடு அந்த நாளை எதிர்பார்க்கிறது என்று நபிகள் நாயகம் செல்லல்லா கழக செல்லவர்கள் கூறினார்கள் பூமிக்கு மேல் இருக்கிற எல்லா உயிரினங்களும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை என்று நவிமொழியிலே உண்டு உலக அழிவுக்கு ஒரு சங்கு ஊதப்படும் முதல் முதலில் அந்த அந்த இப்பொழுதும் கையில் ஒரு துணியை வைத்துக் கொண்டு துடைத்துக் கொண்டு ஊதுவதற்கு தயாரான நிலையில் தான் அந்த வானவர் இருக்கிறாராம் அல்ல சொன்னால் உடனே ஊதுவதற்கு விழிகளை விழித்துக் கொண்டு கூர்மையான பார்வையோடு அந்த ஊதுகோடலை தொடைத்துக் கொண்டு மிகுந்த கூர்மையான பார்வையோடு அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் அது எந்த வெள்ளிக்கிழமை என்று அல்லாஹு தாலா சொல்லுவானோ அப்பொழுது அவர் ஊதுவார் ஊதினால் இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு சப்தம் ஏற்படும் அந்த சப்தத்தோடு எல்லாம் அழிந்து விடுவார்கள் அந்த சப்தத்தை மனிதனை தவிர பூமிக்கு மேல் இருக்கிற எல்லா உயிரினங்களும் ஜும்மாவுடைய நாள் வந்தால் முற்பகல் நேரம் வரை சூரியன் உதயமாகும் வரை அந்த செவிதாழ்த்தி அது இந்த நாளாக இருக்குமோ அது இந்த வெள்ளிக்கிழமையாக இருக்குமோ அது இந்த ஜுமாவுடைய நாளாக இருக்குமோ என்று எல்லா உயிரினங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது என்று நபிகள் நாயகம் செல்லல்லாஹுடைய செல்லவர்கள் கூறிய நபிமொழி ஆயிரத்தி நானூத்தி பதிமூன்றாவது நபிமொழி நசை என்கிற கிதாபிலே உண்டு அப்ப ஜும்மாவுடைய நாள் வந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கு ரக்காத்து தொழுகையை வழக்கமாக தொழுகிற லொகருடைய நான்கு ரக்காத்து தொழுகையை இரண்டு ரக்காத்தாக மாற்றி அன்றைக்கு மக்களுக்கு தேவையான உபதேசங்கள் ஈமானுக்கு தேவையான தக்குவாவுக்கு தேவையான மருமைக்கு பயனுள்ள ரசூலுல்லாய் செல்லல்லா அலிஸ்லாம் எவ்வளவு உபதேசங்களை ஜுமாவுடைய நாளிலே செய்கிறார்கள் அந்த காரணம் என்ன அது உலக அழிவு நாளாக இருக்கலாம் அது கடைசி ஜுமாவாக கூட இருக்கலாம் அல்லாஹ் நாடி உலக அழிவு நாள் வெள்ளிக்கிழமையாக இருந்து அந்த வெள்ளிக்கிழமை நாம் செய்கிற அந்த வெள்ளிக்கிழமை நாயகம் செல்லம்கள் ஆக்கி வைத்திருந்தார்கள் இங்கே நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும் வெள்ளிக்கிழமை நாள் வந்தால் அந்த நாள் உலக அழிவு நாளுக்குரிய நாள் என்பதற்காக குளித்து புத்தாடை அணிந்து நறுமணங்களை எல்லாம் பூசி அல்லாவுடைய பள்ளியில் முதல் செஃபிலே வந்து அமர்ந்தால் அலைஹி நபர்கள் அந்த தினத்தை சொன்னார்கள் அந்த தினம் நீங்கள் நோன்பு வைக்காதீர்கள் என்று சொன்னார்கள் அந்த நாளில் விவாதத்து அதிகம் அதிகம் அல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நாள் அந்த நாளில் ஒரு நேரம் உண்டு அந்த நேரத்தில் ஒரு அடியான் பிரார்த்தனை செய்யும் பொழுது அல்லாஹு தாலா உடனே ஏற்று அவர்களுக்கு பதில் சொல்கிறான் என்றும் ரசூலுல்லாய் செல்லல்லா அலி செல்லம் அவர்கள் கூறினார்கள் அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய ஜுமாவுடைய நாளில் நம்ம எத்துணி பேர்கள் ஜுமாவுடைய தொழுகையை தொழுகிறோம் ஜுமாவுடைய நாளில் ஜுமாவுடைய தொழுகையை புறக்கணிக்கக்கூடிய மக்கள் உண்டு ஜுமாவுடைய நாளில் இமாம் தொழுகை நடத்துகிற பொழுது வருகிற மக்கள் உண்டு ஜுமாவுடைய நாளில் வந்து பள்ளியில் உறங்குகிற மக்கள் உண்டு ஜுமாவுடைய நாளில் பொடும்போக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் உண்டு ஆனால் நம்மை தவிர ஐந்தறிவு இருக்கிற எல்லா உயிர் ஜீவராசிகளும் அது இந்த வாரமாக இருக்குமோ அது இந்த வெள்ளிக்கிழமையாக இருக்குமோ இந்த வெள்ளிக்கிழமையோடு உலகம் அழியுமோ காதை சூரிய உதயம் வரை கூறுமாயாக்கி இந்த பூமியை நோக்கி எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது எல்லா உயிர் ஜீவராசிகளும் என்று நபிகள் நாயகும் செல்லல்லா வளைகள் செல்லமர்கள் கூறினார்கள் அன்பர்களே அவன் ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் ஜும்மா வெள்ளிக்கிழமை நாளில்தான் நமக்கு இந்த உலகத்திற்கு அழிவு நாள் ஏற்படப் போகிறது என்பது உறுதி